Bigg Boss Tamil season 9 இந்த வாரத்தோடு சேர்த்து 10வது வாரம் ஒளிபரப்பாக்கிக் கொண்டுள்ளது. இந்த சீசனில் பிக் பாஸ் தரப்பில் ரசிகர்களுக்கு பல அதிரடி சர்ப்ரைஸ்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் 2 வாரங்களுக்கு முன்னர் வீட்டிற்குள் போட்டியாளராக களமிறக்கப்பட்ட ஆதிரை இந்த சீசனில் 3வது வாரத்திலேயே எலிமினேட் ஆனவர். இப்படி இருக்கும்போது இந்த சீசனில் மீண்டும் அவர் போட்டியாளராக களமிறங்கியுள்ளார். அவர் வெளியேறியதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டது. அதில் ஒரு காரணம் FJ உடனான நெருங்கிய பழக்கம் என்றும் ரசிகர்களால் கூறப்பட்டது. இந்நிலையில் ஆதிரை மீண்டும் வீட்டிற்குள் வந்ததும் FJ கொஞ்சம் அரண்டு போய்விட்டார். அது அவரது முகத்தில் நன்றாகவே தெரிந்தது. ஆதிரை உள்ளே வந்ததில் இருந்து மூவர் மீதும் தொடர்ந்து அட்டாக் மோடில் உள்ளார். அதில் முதலாவது நபர் FJ. அதற்கு காரணம் ஆதிரை வீட்டிற்குள் இருந்த 3 வாரத்தில் FJ உடன் நெருங்கி பழகினார். அப்போது மற்ற போட்டியாளர்கள் சிலரிடம் ஆதிரை தன்னிடம் நெருங்கி பழகுகிறார், ஆதிரை என்னை காதலிக்கிறார் என்றெல்லாம் கூறியுள்ளார். இதை 3வது வாரத்தில் வெளிவந்த ஆதிரை எல்லா எபிசோட்களையும் பார்த்து அதிர்ச்சியாக்கியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் போட்டியாளராக களமிறங்கியுள்ள ஆதிரை, நீ என்னை மிஸ்யூஸ் செய்து விட்டாய், உன்னை சும்மா விடமாட்டேன் என்று முடிவெடுத்து FJவை தொடர்ந்து அட்டாக் செய்து வருகிறார். இப்படி இருக்கும்போது ஆதிரை மற்றும் FJ இணைந்து தங்களுக்கு இடையிலான பிரச்சனையை பேசுகிறார்கள். இதில் மத்தியஸ்தம் செய்து வருகிறார் ஆதிரை. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இப்படி இருக்கும்போது FJ பேசும்போது, ஆதிரை தான் என்னிடத்தில் முத்தம் கேட்டார். என்னிடத்தில் ஒரு பெண் முத்தம் கேட்கும் போது, அதுவும் நெருங்கி பழகும் பெண் முத்தம் கேட்கும் போதும் அதை லவ் என்றுதானே எனக்கு நினைக்க தோன்றும். அப்படிதான் நான் நினைத்துக் கொண்டேன் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த ஆதிரை, நான் விக்ரமிடமும் தான் கேஷுவலாக ஒரு ஹக் கேட்டேன், அதுபோலதான் இந்த முத்தமும் என்று கூறினார். மேலும் ஆதிரை பேசும்போது அரோரா, உன்னிடத்தில் தலைமுடி மீது தானே முத்தம் கேட்டார், தோளில் முத்தமிட சொல்லி கேட்கவில்லை தானே என்று கேள்வி எழுப்புகிறார். இறுதியில் நான் புரிந்து கொண்டது தவறு என்று FJ மன்னிப்பு கேட்கிறார். இவர்களுக்கு இடையில் நடைபெற்றதை பார்த்த ரசிகர்கள், விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் சிம்பு கேட்பாரே, இது லவ் தானே ஜெஸ்ஸி என்பது போல ஒரு பொண்ணு முத்தம் கேட்டால் அது லவ் தானே என்று FJ நினைத்துக் கொண்டார் போல என்றும் கமெண்ட் போட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் பிக் பாஸ் வீட்டிற்குள் விளையாட சென்றீர்களா, இல்லை முத்தம் கேட்டு வாங்கி அதை பஞ்சாயத்து ஆக்க சென்றீர்களா என்றும் சில ரசிகர்கள் கேட்டு வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.